அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகூலத்துடன் எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ளவர் உங்கள் திருநாவுக்கரசர். நாளைக்கு என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் தெரிவித்ததுனால நாளைய ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தாலும் நாளைக்கு என்ன நாள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால ஒன்றும் இல்லை. நாளைக்கு அஷ்டமி வந்து நாளைக்கு தான் மறுபடி வரும். ஆனால் நாளைக்கு காலையிலே அஷ்டமி ஸ்டார்ட் ஆகிடுது. எப்படின்னா நாளைக்கு காலைல ஒம்பது ஒம்பது ஐம்பத்தெட்டு வரலும் வந்து சப்தமி திதி இருக்குது. அதுக்கப்புறம்லாம் அஷ்ட அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. மறுநாள் வந்து அதுக்கு வெள்ளிக்கிழமை அஷ்டமி இருக்குது. அது பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. எதுக்காக சொல்லணும்னா முன்னாடியே அஷ்டமி வந்து காலையிலே ஸ்டார்ட் ஆகிடுது. இது உத்தராயணம் கொஞ்சம் முன்ன பின்ன மாறி மாறி திதி நேரம் காலம் மாறி வருது. அதனால் நேற்று சஷ்டி, இன்றைக்கி வந்து சப்தமி ஓடி இருக்கணும். ஆனால் அது கொஞ்சம் காலதாமனதுனால இது கொஞ்சம் மாறுது. அதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக போடுறதுனால ஷார்ட்ஸ் வீடியோ அளவு தெரிய சொல்ல முடியல. முழுமையாக போடுறது கொஞ்சம் பொறுமையாக நின்று பார்த்து தான் ஆகணும். ஏன்னா கொஞ்சம் விலாவரியாக சொல்கிறதுனால இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் தள்ளி விட்றாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இறைவன் கட்டளைப்படி எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது இறைவனோட ஆணை, இறைவனோட கட்டளைப்படி தான் நான் செயல்பட்டுருக்கேன் இருக்கும் வரை. அது என்ன இருக்கும் வரைங்கிறது உங்களுக்கும் தெரியும். அது என்ன இருக்குங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. யாரும் யாருக்கும் மனிதன் வாழ்வில் யாரும் யாரும் நிரந்தரம் கிடையாது. இன்று எனக்கு கொடுத்த கட்டளைப்படி இன்றைக்கு நான் இதே மாதிரி செயல்படுறேன். ரைட், சந்தோஷம். எல்லாம் இறைவனருள். இந்த இறைவனருள் உங்களுக்கும் எனக்கு சேர்த்து கிடைக்கட்டும் என்பதை பலமாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, மனதார வேண்டிக் கொண்டு, எல்லாரும் இந்த காணொலி பார்க்குறவங்க நல்லா சிறப்பாக இருக்கணும், அவங்களோட நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நல்ல நினைப்புகள் நல்லது வெற்றி அடையணுங்கிறத வேண்டிக் கொண்டு இதை அப்படியே சொல்கிறேன். நாளைக்கு வந்து மாசி எட்டு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சப்தமி திதி காலை ஒம்பது ஐம்பத்தெட்டு வரை. அதுக்கப்புறம் வந்து அஷ்டமி திதி விசாக நட்சத்திரம் ஒன்றரை மணி பகலோட முடிஞ்சு சித்த யோகம். ராகு காலம் மதியம் வந்து ஒன்று ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து மூணு இருபத்தி எட்டு வரல இருக்குங்க. அதுக்கப்புறம் யமகண்டங்க. யமகண்டம் வந்து காலையிலே வந்துடுதுங்க. காலைல ஆறரைலேருந்து வந்துருங்க. ஆறரை மணிலேருந்தே எட்டு ரெண்டு வரலாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல நேரங்க. நல்ல நேரங்கிறது இருக்குது. அஷ்டமிங்கனால ரொம்ப ரொம்ப முக்கியமாக காரியம் இருந்தால் மட்டும் செய்யுங்க. நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் இருந்தாலும் நல்ல காரியம் இருந்தாலும் முக்கியம், ரொம்ப முக்கியமாக செஞ்சாலும் செஞ்சு தான் ஆகணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இறைவன் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அஷ்டமியில் செய்யக்கூடாதுலாம் கணக்கு கிடையாதுங்க. எல்லாம் மனசு தான் காரணம். அஷ்ட லட்சுமிகளும் உங்கள் வீட்டில் வந்து குவிங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க.
சுப ஓரைகள் காலையில் ஒம்பது முப்பத்தி நாலுலேருந்து பதினொன்று நாள் வரலுங்க. அடுத்தது வந்து முற்பகல் வந்து ஒன்று முப்பத்தி நாலு வரலும், ஒன்று முப்பத்தி நாலுலேருந்து ஒன்று ஐம்பத்தேழு வரலுங்க. அதுக்கப்புறம் பிற்பகலுங்க. அதுக்கப்புறம் பிற்பகல் வந்து அஞ்சு நாலுலேருந்து ஏழு முப்பத்தி நாலு வரலும், எட்டு முப்பத்தி நாலுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும். சுமாரான நாள் தாங்க. அதனால் நீங்கள் என்ன நினச்சி உங்கள் மனசு என்ன நினைக்குதோ அது எல்லாமே சிறப்பாக அமையும். நாள், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு செய்கிறது நல்லதுன்னு பெரியவா சொல்லியிருக்கா. பெரியவானா நமக்கு முன்னோர்கள், தாத்தா முப்பாட்ட காலத்துலேயே நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம சொல்கிறோம். இது ஒன்றும் நானாக இப்போ ரெடி பண்ணி சொல்ல, எல்லாம் இறைவன் இறைவனோட இது வச்சு ஓ தினசரி இந்த பஞ்சாங்கம் வந்து டெய்லி வெளியாகும். நாளைய பஞ்சாயத்து இன்றே தொகுத்து இன்றைக்கே வழங்கிடுவோம். அது இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள், உறவினர்கள் அவங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வீடியோ காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தினசரி லைவ் வீடியோவும் வந்து இந்து சமய சன்மார்க்கத்தை பற்றியும் நட்சத்திர பலங்கள், ராசி பலங்கள் இதை பற்றிலாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரகசியங்கள் தேவலோகத்தில் வரும். இந்த ஒரு குறிப்பிட்ட சில செகண்டு தான் இருக்குது, முடிச்சுக்க போகிறேன். எஸ்கேஜி திருமண தகவல் மையம், ஸ்ரீ குபேரம் திருமண மையம், அதான் எஸ்கேஜிம்பாங்க. அதுவும் கூடிய இந்த காணொலி மூலமாக எல்லாம் வரணும் வருது. அதனால் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கொஞ்சம் ஒரு எனக்காக இல்லை, கடவுளுக்காகவும் உங்களுக்காகவும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர் எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.